இதுகள் என்ன
டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம். இதெல்லாம் ஐயாயிரம் ஆறாயிரம். ஓ ஓ இது இது மூவாயிரம்.
ஐயாயிரமா டிஸ்கவுண்ட் இருக்காண்ணா இதுகளுக்கு? ஆ
இது மூவாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்போம்.
ஆ
பதினையாயிரம் ரூபா டெடி இப்போ முதல்ல லவர்ஸ் டேக்கு முதல் நாள் வரைக்கும் பதிமூவாயிரம் ரூபா கொடுப்போம் நாங்கள்.
ஆ நேராக கொண்டு போய் என்ன செய்கிறாங்க, இந்தாங்கண்டு கொண்டு போய் இப்படி ஒரு மாடலில் பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அந்த பிள்ளை வாங்கி கொள்ளுது. தெரியல நான் குறைஞ்ச ப்ரைஸ் என்ன?
குறைஞ்ச விஷயம் தான் இருக்குது. ஆயிரத்தி இருநூறுவாலேருந்து இருக்கு.
ஆயிரத்தி நூறுரூவாயில பதினாயிரம் மட்டும் இருக்கானா?
வந்து பதினையாயிரம் வரைக்கும் இருக்கு. அந்த பெரிய.
வணக்கம் மக்களே. அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லவ்வர்ஸ் கடையில தான் வந்து நிற்கிறோம். அதாவது இங்க பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா லவ்வர்ஸ் டே வருது. அந்த லவ் லவ்வர்ஸ் டேயை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா ஏராளமான பொருட்கள் பார்த்தீங்கன்னா விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையில பார்த்தீங்கன்னா பொம்மை இருக்குது, ஏராளமான லவ்வர்ஸுக்கான, அதாவது நீங்கள் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒன்றுண்டா உங்கள் முதல் முதல் காதலி தான். அந்த காதலிக்கு நீங்க நினைவு பெருசாக பார்த்தீங்கன்னா இப்படியான பொம்மைகள் ஏராளமான பொருட்களை பார்த்தீங்கன்னா விற்பனை கொடுக்க வேணும். அந்த அது மறக்க முடியாத நாளை தான் லவ்வர்ஸ் டே கொண்டாடப்படுகின்றது. இது சமயமா தான் பார்க்க போனோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம், மீரோசன்.
ஆ இப்போ உங்களோட பிரான்ச்சு இப்போ எத்தனை இருக்குண்ணா அப்படி?
கிஃப்ட் கடை ஒன்று இருக்குது, உடுப்பு கடை ஒன்று இருக்குது, கேஃபே ரெண்டு இருக்குது.
ஆ ரைட். இப்போ நாங்கள் லவ்வர்ஸ், அதாவது பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி லவ்வர்ஸ் டே வருகிறது. அந்த லவ்வர்ஸ் டேயை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா ஏராளமான விதம் விதமான பொருட்கள் இருக்குது. இது உங்கள் வாழ்க்கையில மறக்க முடியாத மறக்க முடியாத காதலிக்கு பார்த்தீங்கன்னா இப்படியான பல்வேறு பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இப்போ பாருங்க, ஒரு ஒரு பொருளாக பார்ப்போம். இப்போ நார்மலான இது இந்த ப்ரைஸ் என்னமா போகும்னா
ஆயிரத்தி இரநூறுவா அடிச்சிருங்க எல்லாரும்.
ஆயிரத்தி ஆயிரத்தி அறநூறுவா. இப்படி ஏராளமான பொருட்கள் இருக்கின்றது. அடுத்து குறைஞ்ச ப்ரைஸ் என்னென்ன இப்போ இதில்?
இல்லை, இருநூறுவாலேருந்து இருக்குது, ஐயாயிரம் மட்டும் இருக்குது.
இருநூறுவா ஐயாயிரம் மட்டும் இருக்குது.
ஓ ஐயாயிரம் ஏழாயிரம் மட்டும் இருக்குது.
இருநூறுவாயிருந்து ஐயாயிரம் மட்டும். ஆ ஆ ரைட்.
பேக்கேஜாகவும் இருக்குது.
அடுத்த பொருள்னா இப்போ நாங்கள் இதை ஆ இதெல்லாம் போட்டோம்.
இது ஃபுல்லாக ஃபோட்டோ போடுற ஐட்டங்க. மேலே இருக்கிற மக்க ஐட்டங்க.
ஆ
இது வந்து ஒரு யூனிக்கான கிஃப்ட் ஐட்டங்க.
இதெல்லாம் ஆ
ஓ இது வந்து சும்மா ரோஸ் மாதிரி ப்ரொபோசலுக்கு கொடுக்குறது.
ஆ ரைட். இதுக்கு இதான் எனக்கு பிடிச்சி கொண்டது. இது என்ன மாதிரின்னா இது லைட் எரியுமாண்ணா?
இது லைட் எரியும், லைட் எரியும். பேட்டரி போடணும், பேட்டரி போடணும். ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
இப்படி பார்த்தீங்கன்னா இங்கே விதம் விதமாக கொடுக்கும். இது என்னன்னா Gift box.
இது கிஃப்ட் பாக்ஸ். இது கிஃப்ட் பாக்ஸ்.
கிஃப்ட் இதுக்கு வச்சு நீங்கள் கொடுக்கலாமோ இல்லைண்ணா?
இதுக்கு வச்சு வச்சு உங்களுக்கு தேவையான கிஃப்ட் இதுக்கு நீங்கள் வச்சு கொண்டு கொடுக்கலாம். இப்போ ஒரு ஓட்டுக்கு மூணு பாக்ஸ் வரும் செட்டாக.
மூணு பாக்ஸ் வரும்.
நீங்கள் பாக்ஸாக வாங்கிட்டு கிஃப்ட்டை வச்சு கொடுக்கலாம், இல்லை இங்கே வாங்கிட்டு மூணு செட்டாக வாங்கி கொடுக்கலாம்.
ஆ ரைட், கொடுக்கலாம். மற்றதுன்னா குறைஞ்ச விலையண்டா?
குறைஞ்ச விலைன்றதுன்றதான் இருநூறு நானூறுரூவாக்கு இருக்கு, இருநூறுவாக்கு பேனே இருக்குது, பாக்கெட்டு.
ஆ ரைட்.
இது அப்பா அம்மா கொடுக்குறதுக்கு, இல்லை வயசானாக்கள் வேண்டி
இது அப்பா அம்மா கொடுக்கலாமோ லவர்ஸ் டேன்னு சொல்லி ஆம்பளை புருஷர் தான் கொடுக்கணும்னு இல்லை.
வயசானாக்கள் கப்பிள்ஸுக்கு வேண்டி கொடுக்கலாம்.
ஆ ரைட். என்னம்மா ப்ரைஸ்ண்ணா?
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்படி வரும்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. இது இதுகள் என்ன? இதுகள் என்ன?
அது அப்படியே சோடியா வரும். ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் அப்படி வரும்.
சோடியா வருது. மூவாயிரம். ஆ ரைட் அண்ணா. வேறு?
இந்த மக்கள் இது இது டெடி ஐட்டம் ஃபுல்லாக
ஆ ரைட். தெரியல நான் குறைஞ்ச ப்ரைஸ் என்ன?
குறைஞ்ச சின்னதுலேருந்து இருக்குது. ஆயிரத்தி இருநூறுவாலேருந்து இருக்கு.
ஆயிரத்தி இருநூறுவா வரும்.
வந்து பதினையாயிரம் வரைக்கும் இருக்கு.
பதினாயிரம் மட்டும் இருக்காண்ணா?
அந்த பெரிய டெடி பதினையாயிரம்,
ஆ இது ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆயிரத்தி இருநூறுவா, ஆயிரத்தி ஐநூறு ஒரு ரேஞ்சில் இருக்கு.
ஆயிரத்தி இருநூறு. ஆ ரைட். ஏராளமான கலர்ஸ் இருக்குது. ரோஸ் கலர், பிங்க் கலர் பார்த்தீங்கன்னா ஏராளமான விதம் விதமான கலர் இருக்குது. இது என்னென்னா ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
இதுவும் இப்படி வருமாண்ணா இதுக்கு?
லவர்ஸ் டே ஸ்பெஷலாக வரும்.
ஆ ரைட். இது என்ன?
இது சும்மா லவ்வுக்குன்னு வர கிஃப்ட் ஐட்டம் எல்லாம் இல்லை.
ஆ
அது வாகனங்களில் குழு இருப்பாங்க, டிரைவர்ஸ் கொடுக்குறது.
கொழி இருப்பாங்க. இது என்ன பதினையாயிரம்?
இது இருக்குது முன்னுக்கு இருக்குது பெருசு பெரிய ரெடியல் பதினையாயிரம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம்.
ஆ ரைட். இதுகள் என்ன
இதெல்லாம் ஐயாயிரம் ஆறாயிரம்.
ஐயாயிரமா?
ஓ ஓ இது இது மூவாயிரம்.
டிஸ்கவுண்ட் இருக்காண்ணா இதுகளுக்கு? ஆ
இது மூவாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்போம்.
ஆ
பதினையாயிரம் ரூபா டெடி இப்போ முதல்ல லவர்ஸ் டேக்கு முதல் நாள் வரைக்கும் பதிமூவாயிரம் ரூபா கொடுப்போம். நாங்கள் ரெண்டாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் கொடுப்போம்.
ஆ ஆ
இது ஃப்ரீ ஐட்டங்கள் இங்கால.
இங்கெல்லாம் புரிய மாட்டாங்க.
ஓ இதில் அந்த ஃபோட்டோ லைட் எரியிற மாதிரி செட்டப்புகளோட வரும்.
அப்படி இல்லாமல் இருக்காண்ணா?
ஓ
ஆ அது என்னம்மா ப்ரைஸ்ண்ணா?
இது
அது இது
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் அந்த ரேஞ்சில் வரும்.
ஆ நம்மட்டது இதெல்லாம் அங்கே வாட்ச் இப்படி இதென்ன?
இது இந்த அப்படி வரும். இது அது சும்மா ஃபோட்டோ போச்சு இல்லை, ஃபோட்டோ ஃப்ரேம்.
அது ஃபோட்டோ. இதெல்லாம் கொடுக்கலாம் அந்த லவர்ஸ் டேக்கும் இல்லைண்ணா?
ஓ எல்லாம் லவர்ஸ் டே கிஃப்ட் தான் போயிருக்கிறது.
ஆ ரைட். கனகாலம் வீடுகளை சண்டையாண்டா இதில் கொடுத்து கடைசி இதில் கொடுத்தா அது சேர்த்து வைக்கலாம் தானே இல்லைண்ணா? அதான் லவர்ஸ் டே.
அடுத்து ஓச்சுகளும் இருக்கும் இல்லைண்ணா?
வாட்சுகள் பாய்ஸ் லேடிஸ் வாட்ச் ஆயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து இருக்குது. பாய்ஸ் வாட்ச் ஸ்டார்டிங் ப்ரைஸ் கேர்ள்ஸ் ஆயிரத்தி முந்நூறு, பாய்ஸ் ஆயிரத்தி ஐநூறு.
ஆ, இப்போ கேர்ள்ஸ் இந்த கடைசி ப்ரைஸ் இது இல்லைண்ணா?
இது ஆயிரத்தி முந்நூறு. ஓ,
உண்மையில ஓச்சு நல்லா இருக்குது. இதுக்கெல்லாம் புரண்டி இருக்காண்ணா?
வாரண்டி இல்லை இல்லை இது கிஃப்ட்டுகளை கொடுக்குறது தானே.
ஆ,
இது வாரண்டி பாக்கி இல்லாது.
டச் மாடல் எல்லாமே இருக்கும் கேர்ள்ஸுக்கு.
அப்படி இதை பாருங்க,
ஆ ரைட்.
டச் மாடல்கள் எல்லாமே வாரண்டி இல்லை.
ஆ
எடுத்து எடுத்து வேலை செய்யலைன்னா மாற்றி தருவோம். அடுத்த நாள் கொண்டு வந்தேன் செக் பண்ணி பார்த்து கொண்டு போகலாம்.
ஆ அப்படி இருக்காண்ணா சிஸ்டம்? ஆ, அந்த பாய்ஸுண்ட போச்சில் பார்த்தீங்கன்னா பாய்ஸுண்ட போச்சுலன்னா
ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், மூவாயிரம் பேர்
ஆ இதில் பிரேமுகள்
இதெல்லாம் ஃபோட்டோ போட்டு நாங்களே தருவோம். மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
இதில் மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா. லைட் இல்லாமல் இருக்கும் அதான் நல்லா.
அதை மாதிரி தான், அதே தான், அதே பிரைஸ் தானே இது.
ஆ ரைட். பிரேமுகள்னா கடைசி விலை என்ன விலை?
அதுவும் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுலேருந்து இருக்கு. அந்த அதில் நீங்கள் பார்த்தது அதோட போடுறது.
இது எல்லாம் இதெல்லாம் பிரேமுகள்
ஓ, அதுல இருந்து இருக்கு. ஸ்டார்டிங் அதோட சின்ன நிலம் இருக்குது. அப்படியே இதுல இருந்து வேற எல்லாம் ஃபோட்டோ போட்டு கொடுப்பேன் நாங்கள்.
போட்டோலாம் போட்டு கொடுப்பீங்களாண்ணா?
ஓ, ஃபோட்டோவை நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு போட்டீங்கன்னா உடனே பிரிண்ட் பண்ணி போட்டு கொடுப்போம்.
ஆ, நாங்கள் டிசைனாக கொண்டு வந்தால் நீங்கள் அதை கேட்ட அதுக்கெல்லாம் பிரேமுகள் எல்லாம் நாங்கள் சொல்கிறதா நீங்கள் சொல்
ஆ உடனே இல்லை, நீங்கள் ஃபோட்டோ போட்டீங்கன்னா அந்த ஃபோட்டோவை இதுக்கு போட்டு கொடுத்து தருவோம் நாங்கள்.
ஆ ரைட். நாங்கள் விரும்பின பிரேம் எடுக்கலாம்.
ஓ, நீங்கள் வேணுமே ஃப்ரேம் வந்து ஃபோட்டோ போட்டு தருவோம்.
ஆ ரைட். இதெல்லாம் என்னம்மா என்ன ப்ரைஸ்?
அடிச்சிருக்கோம்.
ஆயிரத்தி அஞ்சூறுவாங்க.
ம்,
ஏராளமான கலர்ஸ் இருக்குது. நீங்கள் உங்கள் உண்மையில் இது நல்ல இது பார்த்தீங்கன்னா உங்கள் லவ்வர்ஸுக்கு நீங்கள் ஆடி பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி இந்த கடையில் நீங்கள் உங்களுக்கு லவ்வர்ஸுக்கு தேவையான பொருட்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். அது மாதிரி இங்காலையும் பார்த்தீங்கன்னா பல பொருட்கள் இருக்கின்றது. இதான் அந்த பதினையாயிரம் ரூபா சரி பன்னெண்டு
பன்னெண்டாயிரம் ரூபா கொடுத்து தருவோம். இப்போ முதலே புக் பண்ணால் பன்னெண்டாயிரம், லவர்ஸ் டேன்னு பதினையாயிரம்.
லவ்வர்ஸ் ரெண்டு பதினையாயிரம்.
அது நார்மலாகவே பதினையாயிரம் தான்.
முதல்
இப்போ முதல் நேரத்தோட வந்தாங்கள்ட்ட எடுக்கிறாங்களுக்கு அந்த ஒரு டிஸ்கவுண்ட் ஒன்று கொடுக்குறோம்.
ஆ முதல் வாங்குற ஆட்களுக்கு பன்னெண்டு. ஆ மற்றது இங்கே கேம்பேக் ஐட்டம் இருக்குது.
பேக்குகள் பேக் ஐட்டம் பர்ஸு அதில் பேக்கேஜ் மாதிரி போட்டு செட் பண்ணி வச்சுருக்கோம். பாய்ஸு கேர்ள்ஸு
இது எல்லாம்
அதில் ப்ரைஸ் அடிச்சிருக்கோம். அப்படி இப்படியே வண்டி கொடுக்கலாம்.
இப்படியே வேண்டி நீங்கள் கொடுக்கலாம். இப்படி இதுக்குள்ள முதல் நார்மலாக ஐயாயிரத்தி அஞ்சூறுரூவா வேணாம்.
ஒரு பர்ஸ், ஒரு வாட்ச்,
இதுக்குள்ள என்னென்ன முதல் வருதுண்டா பாருங்க. ஒரு ரோஸ் ஒன்று வருது. மற்றது போச்சுகள், மற்றது இது என்னென்னா ஆ பொபியும் பேர்ஸ் வருது.
வாட்ச், பர்ஃப்யூம், பர்ஸ், pen, card.
மற்றது காட், மற்றது இது என்னென்னா
அது ஒரு விஷ் எழுதி போடுறது மாதிரி.
இதானா?
ஓ, உள்ள எழுதி போட்டு வைக்கலாம்.
ஆ இது பெண்ணோ இல்லைண்ணா?
ம்,
இதெல்லாம் சேர்த்து செட்டாக வருது இல்லைண்ணா ஐயாயிரத்தி அஞ்சூறு.
ஓ, செட் ஆகும். ஐயாயிரம் அது மாதிரி பாய்ஸுக்கும் இருக்குது அதில் பாருங்க.
ஆ பாய்ஸ் உண்டு.
ஆ,
பாய்ஸுக்கு ஆறாயிரத்தி அறநூறுவா. பாய்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா பர்ஸ் இருக்குது, ரோஸ் இருக்குது, வாட்ச் இருக்குது, பர்ஃப்யூம் இருக்குது. ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. ஆனால் இது இது தனித்தனியாக ஆகுன்ற லாபமா செட் ஆகுன்ற லாபமாண்ணா? செட் ஆகுன்ற லாபம்.
இல்லை, அது செட்டாக நாங்களே செட் பண்ணி வச்சுருந்தா வீட்டு எடுக்கிற. ஸோ
ஆ ரைட். இப்படி ஏராளமான கலர்ஸ் இங்கே பாருங்க. ஐயாயிரத்தி அஞ்சூறுரூவா செட்டாக வருது அப்படியே. இந்த கடப்பு இப்போ என்ன திறக்கும்?
கடை ஏழு நாள் திறந்துருக்கு.
ஏழு நாள் திறந்துருக்கும். டைம் என்ன?
மார்னிங் ஒன்பது மணிலேருந்து பின்னேரம் ஏழு
ஆ ரைட். இன்னும் ஏழு மட்டும். இங்கே பாருங்க, ஏராளமான போட்சுகள் இருக்குது. கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸுக்கு இருக்குது போட்சுகளும்.
ஓ.
ஆனால் இப்படியான லவ்வர்ஸ் டேல பார்த்தீங்கன்னா நாங்கள் முந்தி சின்னல இருக்க என்னென்னா பள்ளிக்கூடங்களை படிக்க லவ்வருக்கு தெரியாமல் கொப்பி புத்தாங்களுக்கு முந்தி இப்படி லவ் புத்த கொப்பி புத்தாங்களுக்குள்ளே வைக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் நேரடியாகவே கொண்டு போய் என்ன செய்கிறாங்கன்னா கொண்டு போய் கொடுக்குறாங்க. அது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நவீன காலத்தில் அப்போ இதான் இப்போ ரெண்டிங்காக போய் கொண்டிருக்கும். முந்தி நாங்கள் படிக்கிற கால பள்ளிக்கூடம் படிக்கிற காலத்தில் லவ்வருக்கு தெரியாமல் கொப்பி புத்தாங்களுக்கு வைக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நேராக கொண்டு போய் என்ன செய்கிறாங்க, இந்தாங்கன்னு கொண்டு போய் இப்படி ஒரு மாடலில் பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அந்த பிள்ளை வாங்கி கொள்ளுது. பார்த்தீங்கன்னா இப்படி நீங்கள் உங்களோட லவ்வரில் பார்த்தீங்கன்னா உங்கள் லவ்வருக்கு உங்களுக்குள்ள ஏராளமான பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்படியான பொம்மையில கொண்டு போய் காலை மணி மேலே கொண்டு இப்படி அந்த முன்னுக்கு முகத்துக்கு வச்சிங்களேண்டா உண்மையில உங்களை பிடிச்சு கொள்ளும். அப்படியான ஏராளமான பொருட்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஷொப்பில் இருக்குது. உண்மையில் நல்ல பொருட்கள். இதுக்கு எல்லாத்துக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது. இந்த இடம் முதல் மெயினாக பார்த்தீங்கன்னா ராமநாதன் வீதியில் பார்த்தீங்கன்னா கேம்பஸ் போகிற வீதியில் ஒரு கருடன் என்ற ஒரு ஷொப் தான். இங்கே பார்த்தீங்கன்னா லவ்வர்ஸுக்கு தேவையான பொருட்கள் இருக்குது. மாதிரி தாங்க பார்த்தீங்கன்னா உடுப்பு ஐட்டங்களும் இருக்குது. இப்படி ஏராளமான பொருட்கள், விதம் விதமான பொருட்கள் வருது. பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி உண்மையில மறக்க வேண்டாம். நீங்கள் எந்த இடத்துல பொருட்கள் வாங்கினாலும் இந்த இடத்துலயே பொருட்கள் வந்து பொருட்களை வாங்கி கொள்ளுங்க. உண்மையில ஏராளமான விதம் விதமான பொருட்கள் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா உண்மையில இந்த விதம் விதமான பொம்மைகள் இருக்குது. இப்படி இதோட வீடியோ முடிச்சு கொள்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில சந்திச்சு கொள்வோம். நன்றி, வணக்கம்.